iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போகிற விடயம் யாழ்ப்பாணத்தில் நடந்த மிக கொடூரமான ஒரு சம்பவம் பற்றியது. தன்னுடைய சொந்த சகோதரியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி வந்ததுடன் வலுக்கட்டாயமாக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சகோதரன் ஒருவர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ் நகர்ப்பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவர் தனது பெற்றோர் உயிரிழந்த நிலையில் சகோதரியுடன் வடமராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் குறித்த பெண்ணின் சகோதரி உயிரிழந்திருக்கிறார். அந்த துக்கமான நிகழ்வை அடுத்து இல்லத்தில் வசித்து வந்த சகோதரியை யாழ்ப்பாணத்தின் நகர்ப்பகுதியை அண்டிய பிரதேசத்தில் வாழும் அவருடைய சகோதரன் தன்னுடன் அழைத்துச் சென்று தங்க வைத்திருக்கின்றார். தன்னுடன் தங்க வைத்திருந்த தன்னுடைய சகோதரிக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் போதைப் பொருட்களை வலுக்கட்டாயமாக நுகர வைத்ததுடன் போதை ஊசிகளை செலுத்தி பாலியல் வன்புணர்வு கும்பல் ஒன்றுக்கு அவரை இரையாக்கியிருக்கிறார் அல்லது வலுக்கட்டாயமாக கொடுத்திருக்கிறார். இவ்வாறு அந்த பெண் பயங்கரமான சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு கும்பலிடம் சொந்த சகோதரனாலேயே தள்ளப்பட்டு வதைக்கப்பட்டிருந்த நிலையில் சென்ற வாரம் அந்த பெண்ணை மீண்டும் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த போது அந்த பெண்ணின் நடவடிக்கைகள், அவருடைய உடலில் இருந்த காயங்கள் என்பவற்றை கண்டு சந்தேகமடைந்த அந்த இல்லத்தினர் அவரை ஆதார வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதித்த போது அவர் தொடர்ச்சியாக பல சித்திரவதைகளுக்கு முகம் கொடுத்திருப்பதும் அந்த சித்திரவதைகளோடு சேர்த்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்திற்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அப்பெண்ணின் சொந்த சகோதரனே பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி போதைப் பொருட்களை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி இருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்துத்தான் குறித்த சகோதரன், அந்த பெண்ணின் சகோதரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். உண்மையில் ஒரு கட்டுக்கோப்பான கலாசார பூமி என்று வர்ணிக்கப்படுகிற யாழ்ப்பாண மண்ணில் இவ்வாறான ஒரு துயரமான சம்பவம் இடம்பெற்றிருப்பது, இன்று இவ்வாறான பல சம்பவங்கள் இடம்பெற்றாலும் இப்படி ஒரு சம்பவத்தை வாசிக்கிற போது அல்லது பார்க்கிற போது அல்லது கேட்கிற போது உண்மையில் ஒரு அருவருப்பும் சொல்ல முடியாத ஒரு துயரமான மனநிலையும் தான் ஏற்படுகிறது. ஒரு சொந்த சகோதரனே தன்னுடைய சகோதரியை இவ்வாறான ஒரு இழிநிலைக்கு உட்படுத்துகிறான் என்றால் ஒரு பெண் சமூகத்தில் எவ்வாறு வாழ்வது அல்லது அவளுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது மிக கேள்விக்குறியாகவும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாகவும் இருக்கிறது. அந்த பெண் சிறு பெண் அல்ல, முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த பெண் அவளுக்கு சுயமாக சிந்தித்து அல்லது தன்னுடைய சகோதரன் தன்னை இந்த அளவிற்கு துன்பப்படுத்துகிறான் என்று வெளியில் சொல்லி அல்லது அந்த கூட்டிலிருந்து சித்திரவதை கூடத்திலிருந்து வெளிவர முடியாத அளவுக்கு அவளுடைய அறிவு திறன் வளர்ச்சி காணவில்லையோ அல்லது அவள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாளோ ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். உண்மையில் பெண்கள் தங்களை தாங்கள் காத்து கொள்ளுகிற ஆற்றலும் அறிவும் கொண்டவர்களாக இருந்தால்தான் இக்காலத்தில் மட்டுமல்ல இனிவரும் காலங்களிலும் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
மிக கொடூரமாக வதைக்கப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாள் அல்லது ஒரு பாலியல் தொழிலாளியாக மாற்றப்பட்டிருக்கிறாள் என்றால் தன்னை காத்து கொள்ளுகிற அல்லது தன்னை பாதுகாக்கிற அந்த தைரியம் மனத்திடம் அவள் பெற்றுக்கொள்ளவில்லை அல்லது அந்த சூழல் அவளை அதிலிருந்து தள்ளி வைத்திருக்கிறது என்று தான் நினைக்கிறோம். உண்மையில் பெண்கள் விரிந்த சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பல்வேறுபட்ட விடயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். தங்களை தாங்களே தைரியப்படுத்தி கொண்டும் தங்களை தாங்களே தற்காத்து கொள்கிற தற்துணிவுள்ள பெண்களாகவும் இருக்க வேண்டும். இப்படியான சம்பவங்கள் நாங்கள் இவ்வாறு ஒரு சம்பவத்தை பார்த்திருக்கிறோம். பல்வேறு சம்பவங்கள் அங்க ஆங்காங்கே இவ்வாறான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்களாகிய நாங்கள் எங்களை பாதுகாப்பதற்கு எங்களை நாங்களே வளப்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லது ஒரு பெண்ணை தன்னை தான் பாதுகாக்கிற தைரியத்தையும் துணிவையும் பெண் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். சமூகத்தில் இன்று ஒரு சொந்த சகோதரனாலேயே ஒரு பெண் இவ்வாறு சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் அவளுடைய அந்த நீண்டு கிடக்கிற அந்த நிராதரவான வாழ்க்கையை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்த்தால் உண்மையில் வேதனையும் வெட்கமும் துயரமும் தான் ஏற்படுகிறது. அன்பான உறவுகளே, இவ்வாறான சம்பவங்கள் உங்களை சுற்றியும் நடக்கலாம் அல்லது உங்களுக்கு அயலில் கூட இவ்வாறான சம்பவங்கள் நடக்கலாம். பெண்களை பெண்களை அவதானியுங்கள். பெண்களை பெண்களுக்கு துணையாக இருப்பதற்கு உங்களுடைய மன கஷ்டங்களையோ அல்லது உங்களுடைய துயரங்களையோ மற்ற யாரோ ஒரு பெண்ணிடம் பகிர்ந்து கொள்ள பாருங்கள். இவ்வாறான ஆகக்கூடிய சித்திரவதைகளுக்கு உட்படுகிறவரை உங்களை நீங்கள் மௌனமாக வைத்திராமல் யாரோ ஒருவரிடம் உங்களுடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உண்மையில் பெண்கள் தங்களுக்கு நடக்கிற சித்திரவதைகளை இவ்வாறான துயரங்களை வெளியே சொல்லாமல் இருக்கு இருப்பதனால் தான் இந்த சித்திரவதைகளும் பெருகி கொண்டிருக்கிறது. தற்துணிவுள்ள பெண்களாக வாழ்கிறவரை தான் பெண்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் அல்லது சுய தன்னை காத்து கொள்ளுகிற சுயமரியாதை உள்ள பெண்களாக வாழ முடியும். இந்த பதிவு உண்மையில் மிக வேதனையான ஒரு பதிவாக இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இப் ஒரு பதிவில் உங்களோடு பேசுகிறேன். அன்பான உறவுகளே, ஒவ்வொருவரும் ஆழ்ந்து சிந்தியுங்கள். பெண்ணுக்கான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகிவிட்டிருக்கிற இந்த நிலையில் ஒவ்வொருவரும் சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.